Live update. இந்த படத்தை பாருங்கள். Soundharya, முத்துக்குமரன், அதுக்கப்புறம் தர்சிகா, அருண் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயங்கர சண்டை வருது. இது காரணம் என்ன அப்படின்னா, இந்த Soundharya அப்படிங்கிற ஒரு நாடகம், ஒரு ஃபேக்கு, ஒன்றா நம்பர் கேவலமான ஒரு பிறவி, கேடுகட்ட பிறவி அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து பார்த்திங்கன்னா வாண்டடாக வந்து அவ்வளோ தூரம் கத்தி கூப்பாடு போடுது. முத்துக்குமரனே டென்ஷன் ஆகிட்டாப்புல, ஏ கத்தி தொலையாது, எது கத்தி தொலைகிற, என்ன நடந்துட்டு இருக்கு, பேசிட்டானே இருக்க, எது கத்திட்டு இருக்க, கத்தாம இரு அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் லப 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 லபன்னு கத்திக்கிட்டே உட்காந்துருக்கு Soundharya அப்படிங்கிற ஃபேக்கு. அதாவது அங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா, இந்த தர்சிகா வந்து ஜெஃப்ரிக்கு 136 தோப்புக்கான வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஏன் கொடுத்த அப்படின்னு சொல்லி ஜாக்லின் போய் கேட்குறாங்க, Soundharya கேட்குறாங்க. அப்போ ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு சண்டை வருது. அதான் வந்து சண்டை, எதுக்கு ஜெஃப்ரிக்கு இவ்வளோ தோப்புக்கானம் கொடுக்குற, ஏற்கனவே ஜெஃப்ரி வந்து 100 போட்டு அவன் கால் வந்து முடியாமல் இருக்கே அப்படிங்கும்போது இந்த சண்டையில் வந்து தர்சிகா வந்து இது உங்கள் அப்பா வீடு இல்லை, உங்கள் அப்பா வீடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா. உடனே அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சிருச்சு இந்த Soundharya அப்படிங்கிற அந்த ஃபேக்கு. அதான் வந்து திருப்பி திருப்பி எல்லாம் சொல்கிறாங்க. இந்த எல்லா மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் என்ன சொல்கிறார் முத்துக்குமரன்னா, இது என்ன உங்கள் அப்பா வீடா, Bigg Boss வீடு தானே, அது சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு முத்துவும் கேட்குறாரு, அருணும் கேட்குறாரு, எல்லாருமே வந்து கேட்குறாங்க. ஆனால் எனக்கு வந்து எங்கள் அம்மா பேக்கரி, எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா பேக்கரி, எங்கள் அப்பா அப்படின்னு சொன்னாலும் என் ஃப்ரெண்டை சொன்னாலும் எனக்கு வந்து கோவம் வரும். சொன்னது ஒன்றே இல்லை, சொன்னது அவன் ஜாக்லினை அவங்கள்ட்டே பேசிக்க போகிறாங்க, நீ எதுக்கு உள்ளே போன அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் கேட்டப்போ ஆ ஊ ஆ ஊ அப்படின்னு சொல்லி அது வந்து பார்த்தீங்கன்னா கத்துது. கத்தாமல் இரு, எதுக்கு சும்மா லொப லொப லொபன்னு கத்துற கடுப்புகளாகுது, உனக்கு போய் இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணமே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தர்சிகா, இல்லை நான் மீன் பண்ணி சொல்லவே இல்லை ஜாக்கல், நீ சொல்லு, நான் வந்து உங்கள் அப்பா அப்படி மீன் பண்ணியிருப்பானா, எனக்கே அப்பா இல்லை, நான் அப்படி சொல்லிருக்கல, நான் சொல்லுவேனா சொல்லுவேனா அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுது. இன்னொரு பக்கம் அவங்க பேசியிருக்கவங்களும் இடையில Soundharya உள்ளே வந்து லப லப லபன்னு கத்திக்கிட்டே உட்காந்துருக்கு. இந்த மாதிரி அவனுக்கு 136 இது வந்து கொடுக்குறேன் அப்படின்னா டீமனோட குணம் அப்படி. இப்போ டீமன்னா யார், அவனுக்கு வந்து பொறுமையோ, அவனுக்கு வந்து மனிதாபிமானமோ, அவனுக்கு வந்து அன்போ பாசமோ கனிவோ இருக்கக்கூடாது. அவனுக்கு வந்து வன்மோ, வெறி, வஞ்சகம், சூழ்ச்சி அப்படி தான் இருக்கணும். ஏன்னா அவன் தான் வந்து பேய் டீவில். அப்போ அந்த கேட்டதை நான் கொடுக்குறேன், அதை நான் என்ன பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தர்சிகா சொல்கிறாங்க. அதான் முத்தும் சொல்கிறாரு, அதுக்கு என்ன பிரச்சனை வருதோ அவங்க பார்த்துக்குவாங்க. ஏன்னா அந்த கேரக்டர் இருக்கும்போது என்ன செய்யணுங்கிறத அவங்க டீல் பண்ணிக்குவாங்க, நீங்கள் கொஞ்சம் சாத்திட்டுருங்க Soundharya அப்படின்னு சொன்னது வேறு லெவலில் இருந்துச்சு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.